Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம rin samayal சேனலில் ஆப்ப சோடா சேர்க்காம பஞ்சு போல் ஆப்பம் செய்யலாம். ரேஷன் அரிசியை சேர்த்து தான் இந்த ஆப்பம் செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் ரொம்பவும் டேஸ்டாக இருக்கும். ஈஸியான breakfast recipe. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டிலையே இந்த ஆப்பத்தை செய்யலாம். தேங்காய் பால் சேர்த்து இந்த ஆப்பம் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி, வெளியிலலாம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். டிஃபனுக்கு நம்ம எப்போதுமே இட்லி தோசை தான் செய்வோம். இந்த மாதிரி appam recipe செஞ்சு பாருங்கள். rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஆப்பம் செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் ஒரு கப்பளவு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப்பளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கணும். ஆப்பத்துக்கு பச்சரிசி சேர்த்து செய்யும்போது மொறுமொறுப்பாக இருக்கும். எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பளவு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். உருட்டு உளுந்து தான் ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும். அதே அரிசி கூட சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவு வெந்தயம். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்த்து நல்லா அலசிடணும். கடை அரிசி சேர்த்து செய்கிற ஆப்பம் போலவே இந்த ரேஷன் அரிசி சேர்த்து செய்கிற ஆப்பமும் சாஃப்டாக இருக்கும். நல்லா அலசினதுக்கு அப்புறமா அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு அஞ்சு மணி நேரத்துக்கு அரிசியை ஊற வச்சிடணும். அரிசி அஞ்சு மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஏற்கனவே அரிசியை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கோம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டதுன்னா இந்த அரிசியில் இருக்க தண்ணியை சேர்த்து மாவு அரைச்சிக்கலாம். நாம் செய்ய போகிற இந்த ஆப்பத்துக்கு ஆப்ப சோடா சேர்க்காம தான் செய்ய போகிறோம். எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பளவு சாதம் எடுத்திருக்கேன். அரிசி கூட சேர்த்து சாதத்தையும் நைஸாக அரைச்சிக்கணும். சாதம் சேர்த்து ஆப்பம் செய்யும் போது சாஃப்டாக இருக்கும்.
மாவு அரைச்சாச்சு. ஆப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. குருணைகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகம் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. மூடி போட்டு எட்டு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சிடணும். நைட்டு இப்போ மாவு அரைச்சி வச்சிருக்கேன். காலையில் மாவு நல்லா பொங்கிரும். ஆப்பம் ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் நைஸாக அரைச்சாச்சு. வடிகட்டியில் நாம் அரைச்சி வச்சிருக்க தேங்காயை வடிகட்டிக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டுறணும். நான் நாலு ஆப்பந்தான் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த தேங்காய் பால் கரெக்டாக இருக்கும். மீடியம் சைஸில் இருக்க சின்ன தேங்காயில் அரை முடி எடுத்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சதுக்கு அப்புறமா மேலே இருக்க சக்கையை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு மறுபடியும் வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கணும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிருச்சு. எட்டு மணி நேரமாக மாவு நல்லா புளிச்சிருச்சு. ஆப்ப சோடா சேர்க்காமலே மாவு நமக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. மாவு அரைச்ச உடனே உப்பு சேர்க்காம தான் நான் வச்சுருந்தேன். நல்லா கலந்து விட்டுட்டு எந்தளவு நம்ம ஆப்பம் ஊற்ற போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சமாக மாவெடுத்து ஒரு பவுலில் வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துக்கங்க. ஜீனி சேர்த்து ஆப்பம் செய்யும்போது ஆப்பம் லைட்டாக செவந்த மாதிரி வரும்.
தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சிக்கணும். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது ஆப்பம் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்டாக இருக்கும். தோசை மாவை விட தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் ஊற்றும் போது நமக்கு நல்லா வரும். இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கணும். அடுத்ததா ஆப்பச்சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா எந்தளவு உங்களுக்கு ஆப்பம் பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை ஊற்றி ஆப்பத்தை ரவுண்டாக சுற்றி வச்சிடணும். மூடி போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கணும். இப்போ நமக்கு ரேஷன் அரிசியில் பஞ்சு போல் ஆப்பம் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. ஓரத்தில் மொறுமொறுப்பாகவும் நடுவில் பஞ்சு மாதிரியும் ரேஷன் அரிசியில் ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதி இருக்க மாவையும் சுட்டெடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான breakfast recipe. இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால் அப்படி இல்லைன்னா கடலைக்கறி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு தேங்காய் பால் வச்சு தான் இந்த ஆப்பத்தை சாப்பிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சாஃப்டான ஆப்பம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் சேர்த்து செஞ்ச சாஃப்டான தேங்காய் பால் ஆப்பம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.